அம்மாவுக்கு வேற பொய் சொல்லிட்டு வந்துட்டேன். இன்றைக்கு டியூஷன் போறேன்னு போறேன்னு சொல்லிட்டு வந்த வீட்டை வந்தாச்சு, குமார்ன்ற வீட்டை. இன்றைக்கு அவனை கூப்பிட்டு போலே அடிக்கணும். டேய் குமாரு, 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 டேய் என்னடா நொண்டி கொண்டு வர?
ஓமாடா சின்ராசு, மரதன் ஓடுனதே இல்ல, சொல்லுடா.
என்ன நொண்டி கொண்டு வர? ஆ அஞ்சு அம்மாவுக்கு பொய் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆ
போல நாங்க போலே அடிப்போம், சத்தம் போடாத.
ஆ
அந்த மனுஷன் குணம் தெரியும் தானே, எட்டி பார்க்கும்.
ஓ
இப்ப போய் போலே அடிப்போம், சரியா?
சரி வா.
வாடா வாடா. என்னடா இப்படி போய் விளையாண்டுட்டு கேள அதத்தோட. சரி விளையாடுவா தானே?
ஓ வா.
ம் சரி பாடா. அட்டே குமார், மரதன் ஓடினி இல்ல, எத்தனாவதுடா?
ஓமாடா, அறுபத்தோராவதுடா, எழுபத்தி ரெண்டாண்டா ஓடுனது.
எத்தனை பேர் ஓடினது? என்னடா சொல்றா? ஒப்பல தூரம் ஓடி இருக்கிறீங்க என்ன? வெற்றி ஆடலாம் இப்ப புடிச்சிட்டா ஓடி என்ன? இந்தா இந்தா.
சரி சரி, எனக்கு காணும் பா. எத்தனை கட்டும்?
அட்டே உனக்கு விளையாட தெரியுமாடா? ஆனா சொல்லிட்டேனே, அலப்ப கூடாது.
எத்தனை கட்டும்?
சரி வா. எத்தனை கட்டுவோம்? ரெண்டு கட்டுவோமா?
சரி ரெண்டு கட்டும்.
ரெண்டு கட்டுவோம்பா. முதலாவது கட்டு ஃபர்ஸ்டா, லாஸ்ட்டு.
ஆ சரியா
ஆ ஆ அடுத்த கட்டு. ஆ கட்டியாச்சு. டேய் நான் தான் ஃபர்ஸ்ட்பா. டேய் நான் தான்டா ஃபர்ஸ்டா.
சரி ஓகே.
அடே அங்க பாரு, நான் நீ என்னடா, நீ என்ன அலாப்பு ரெஞ்ச?
வா வாப்பா வா வாப்பா.
நான் தான் ஃபர்ஸ்ட் இஞ்சி.
எது எது உண்டு?
அட என்ன என்ன அடிக்கிற?
ஏய் ஏய், அது எங்கடா?
அடே நான் இங்க முன்னே காட்டுறேன், நீ எங்க?
அது எங்க?
அட என்னடா இப்படி அலாப்புற? நான் முன்னே காட்டினான்டா.
ஏய் இது எங்கடா? எங்கடா
அடே நான் முன்னே காட்டினான்டா, நீ பாக்கலடா. அங்க பார்த்து ஒண்ணு நான் காட்டினான்டா.
எங்கடா? இதாண்டா உண்டு.
அடே
பாரு இந்த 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 அடையாளம் என்னட்டான் இருக்கு பாரு. ஐயோ படையில.
படையில
சரியா நீ கட்டு. ஆ படையில படை.
சரி பட்டுட்டு போடா. அணுங்கின மாதிரி.
டேய் படை அங்க மண் அடையாளம் அங்கே இருக்கு.
அடே அணுங்கினதுடா. டே அங்க அடே அணுங்கின மாதிரி இருக்குடா அந்த போல்.
ஆ நீங்க மாதிரி. ஐயோ சரி படையில படையில படையில.
படையில பட்டுட்டு பட்டுட்டு அடே பட்டுட்டு அடே அடே இங்க போ.
ஏ நடுவால போதுடா. இந்த கோட்டை பாருடா.
அடே என்னடா இந்த அலா பழப்புற?
இந்த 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 இங்க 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 போல ஓட்டி இந்த போடுங்க.
டே இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. பட்டு இப்படி போகுது, நீ அலாப்புறேன்னு என்னடா?
இங்க போடு. அலா இப்படி எல்லாம் அப்புறம் வா. நான் நான் இந்த
நீ என்னடா? நான் உன்னை நம்பி வந்த விளையாடு வேண்டாம் அலாப்புற இப்படி.
வா அடுத்த வா.
சரி அடி அடி அடி
ஐயோ என்னடா
பட்டுடே.
படையில படையில.
டேய் பட்டுட்டா. டே டேய் அங்க பாரு.
ஏ கோடு அங்கால இப்படி எல்லாம் அப்புறம் டேய் அங்க போதுடா கோடு.
டேய் இங்க, டேய் இங்க பாரு. டேய் அட இங்க பாரு.
ஏய் அலாப்பா எப்படி இங்க வா இங்க வா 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 வா.
நீ ஏன் அங்க பார்த்து கொண்டிருக்கிற? நீ ஏன் அங்க பார்த்த? நீ இங்க போறதே பாரு.
இந்த
என்னடா இந்த அலா பழப்புற?
ஓயல் எக்ஸாமும் வந்துட்டுது. குற்றாங்குக்கு வார மாசம் எக்ஸாம். இந்த போறேன் இந்த போறேன்னு டியூஷன் போறேன் டியூஷன் போறேன்னு போகுது. ஆனா எனக்கு டவுட்டா இருக்குது, இது எங்கேயோ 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 மேய போயிட்டுது. இன்றைக்கு நான் புட்டிக்கிறேன், கையும் குளமா புட்டிச்சு. இன்றைக்கு நேய வீட்டை விட்டு திருத்துறேன் போ. அவர் ஓயலுக்கு படிக்கிறாராம், ஓயலுக்கு படிக்கிற மூஞ்சே தெரியாது எங்களுக்கு. உங்க சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கு. அது அவனா அது?
அழைச்சு போனா மிச்சம் போனா இங்க போயிட்டான் காணே இல்லை. ஆனா இதுக்குள்ள எங்க நிக்கிறான்னு என் உன் மனசு சொல்லுது. இப்ப என் வீட்டை கூப்பிட்டு கேட்பான். மாலாகா சின்ராசு வந்தவனே
ஓமாக்கா. இல்ல, இங்க வேற இல்லையே.
இல்லையே?
இல்ல.
ஆ டியூசன் போறவனா கஞ்சலங்க வந்தானோன்னு தெரியும், அதான் பார்த்தேன் நான். சரியா? ஆ சரி. இஞ்சையும் போ.
டேய் நீ அலாப்ப, நீ தான்டா போல அடிச்ச பிள்ளைய அடிச்சு அங்க அலாப்பி கொண்டு இருக்கிற.
கேக்குது குச்சான் சும்மறின்ட்டு.
ஏ பட்டரே என்ன நீ அலாப்புற? பட்டதுடா. விசர்க்காத காய்க்காத, விசர்க்காத காய்க்காத.
அவன் தான் அவன் தான் அவன் தான். டேய் கையும் கலாம புட்டிக்கிறேன் போ. கை கொண்டு போகணும், கையில இருந்து டக்கு டக்கு போகணும். செத்த என்னட்ட நீ அடிக்கவும் இல்லை நான். நோயலுக்கு படிக்கிறேன் நோயலுக்கு படிக்கிறேன்னு கொண்டு இந்த குட்டாங்குக்கு இதுதான் நடக்குது வேலை. நான் இன்றைக்கு நீ செத்த என்னட்ட முறையா மாட்டின மவனை நீ இன்றைக்கு பாரு, உனக்கு இன்றைக்கு நான் புளிக்க போதும் உனக்கு. டேய் இந்த வார போ.
டேய் டேய் எங்கடா ஓடுடி?
டேய் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா குமார், இங்க வா.
எங்கடா ஓடுடி?
எங்க கிளாஸ்ல போறேன்னு சொன்ன நீ?
ஓமண்ணா ஓமண்ணா கிளாஸ் தான் போறேன்.
கிளாஸ்ல போறேன்னு சொன்ன நீ எங்க நிக்கிறஞ்ச வந்து?
நீங்க என்ன நெஞ்ச வந்தீங்க?
எங்க எங்க நிக்கிறஞ்ச வந்து?
ஏன் நெஞ்சுதால வந்தீங்க?
எங்க நிக்கிறஞ்ச வந்து? இங்க வா, இங்க வா, இங்க வா. ஓ நீ இதால ஓடுறியோ? நீ அதால வரணும். எனக்கு தெரியாது, நான் வளர்ந்த வீடு எனக்கு தெரியாதா? குற்றம் வந்து அதால வா, நான் வா இன்னைக்கு வா, இன்னைக்கு நீ எனக்கு எனக்கு காட்டு அந்த வீட்டு மேப் எனக்கு. ஆ எங்க இந்த எங்க எங்க போனி?
அட நான் அடிக்கேன். ஓ அடிக்கேன்.
எனக்கு எனக்கு என்ன சொன்ன நீ?
டியூஷன் டியூஷன் போறேன், டியூஷன் போறேன்.
எனக்கு என்ன சொன்ன நீ? பர்சனல் கிளாஸ் உண்டല്ലോ சொன்ன நீ, டியூஷன் உண்டല്ലോ சொன்ன நீ.
ஓ ஓமண்ணா அண்டி ஓமண்ணா.
உனக்கு வார மாசம் ஓஎல் எக்ஸாம் இல்லோ, நீ எக்ஸாமுக்கு கோட்டை விட போறியோ?
ஓ அடிக்காங்கண்ணே. இல்ல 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 இல்ல
உன்னோட சேர்ந்த பிள்ளைகள் எல்லாம் அங்க படிக்குது, ஒன்பது பாடம் பாஸ் பண்றதுக்கு நாயினே எடுக்கிறதுக்கு குதியா குதிக்குதுகள்.
நான் விடண்ணே, அதை விடுங்கண்ணே. அவங்க இதை விடுங்க.
சரி என்னதை விடுறது நாயே நீ?
அடிக்காங்கண்ணே.
இந்த வா, அஞ்சல வா. முதல்ல நான் உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்க நீ என்ன செய்து கொண்டு திரிகிற நீ?
ஓமண்ணே அடிக்காண்ணே, அடிக்காண்ணே, அடிக்காண்ணே.
போலே அடி உடனே நான் உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்கிறேன் தெரியுமா உனக்கு?
அண்ணா என்ன அழ அண்ணன் ஏன் அழுகிற? அழ அழ.
எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்கிறேன் தெரியுமா உனக்கு?
ஓ ஐயோ அடிக்காத, அடிக்க அடிக்க
நான் போலே அடிக்கிறேன், போலே அடிச்சு கொண்டு அவ நீயும் பழ இந்த அவன் இந்த வீட்டுக்காரன் குமார் அவனுமே லோயல்.
அடி.
ஆ ரெண்டு பேருக்கும் என்ன அவன் அம்மா அப்பா கேட்கலையா? இன்றைக்கு போற இன்றைக்கு உனக்கு குமார் நீ இப்ப வெளியில வர போறியா இல்லையோ? பச்சை மிளகா கொண்டு வா உனக்கு.
அண்ணா வேணாம் அண்ணா, வேணாம் வேணாம் அண்ணா, வேணாம் அண்ணா, வேணாம் அண்ணா, வேணாம் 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 அண்ணா, விடுங்கண்ணே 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 அண்ணா அண்ணா விடுங்க.
குமார் உன்னை உங்களோட அம்மாட்ட நான் சொல்ல மாட்டேன். பச்சை மிளகா கொண்டா. இந்த விசாக்க வாரா, வாடா வெளியே கொண்டு வா குமார், கொண்டு வா.
ஆண்டி ஆண்டி Aunty aunty ஆண்டி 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 ஆண்டி
கொண்டு வாடா இங்க. இங்க வாடா. நின்னு நின்னு கண்ணாமூச்சி ஆட்ட மாறுறேன். கொண்டு வா, கொண்டு வா, இங்க கொண்டு வெளியே வா, வெட்டைக்கு வா, வெட்டைக்கு வா தம்பி.
aunty அடிக்காங்க ஆண்டி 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 வாம ஆண்டி, நான் தான் ஆண்டி விளையாடினேன்.
தம்பி நீ வெட்டைக்கு வா முதல்ல.
ஆண்டி ஆண்டி அடிக்காங்க ஆண்டி.
நான் உனக்கு உனக்கு மிரக்கு கதை இல்லை, வெட்டைக்கு வா. இங்க வா, இங்க கொண்டு வா.
ஆண்டி ஒருக்கா ஆண்டி விடுங்க ஆண்டி, இந்த ஒரு வாட்டி தான் ஆண்டி.
மிள மிளகாய கொண்டா, கொண்டா மிளகாய, மிளகாய கொண்டா, மிளகாய மிளகாய கொண்டு மிளகாய வெளுப்பன் உனக்கு சொல்லிப்பேன்.
ஆண்டி அடிக்காங்க ஆண்டி. ஆண்டி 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 அடிக்காங்க ஆண்டி. ஒரு
இங்க வா, எங்க ஓடுற? இங்க வா, இங்க வா, இங்க வாடா. இங்க சொல்றா கேள்.
ஆமா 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 விடுங்க விடுங்கம்மா.
இங்க வா, கிட்ட வா. கிட்ட வந்தீங்கன்னா சேதாரம் செய்கூலி சேதாரம் இல்லாம போகும். ஆனா அம்மான கொள்ளுவேனா, மூஞ்ச மூஞ்ச தேய்ப்பேன்.
அம்மா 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 விடுங்கம்மா. இன்றைக்கு இன்றைக்கு மாட்டேன். அம்மா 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 விடுங்கம்மா.
வாடா வெட்டைக்கு வாடா, தேய்ப்பேன் உனக்கு.
அம்மா அம்மா விடுங்கம்மா. அம்மா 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 விடுங்கம்மா. அம்மா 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 விடுங்கம்மா விடுங்கம்மா விடுங்கம்மா.
வெட்டைக்கு வா, வெட்டைக்கு வாடா.
அம்மா விடுங்கம்மா.
வெட் இஞ்சால வா, இஞ்சால வா, இஞ்சால வா,
இன்றைக்கு மட்டும் ப்ளீஸ் அம்மா, ப்ளீஸ் ப்ளீஸ் அம்மா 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 விடுங்கம்மா. அம்மா அம்மா இந்த அம்மா இல்லை அம்மா என்ன அம்மா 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 விடுங்கம்மா விடுங்கம்மா விடுங்கம்மா.
இஞ்சால வாடா, இஞ்ச இஞ்சால வாடா.
ப்ளீஸ் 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 அம்மா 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 விடுங்கம்மா விடுங்கம்மா அம்மா அம்மா ப்ளீஸ் அம்மா ப்ளீஸ் ப்ளீஸ் அம்மா ப்ளீஸ் அம்மா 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 ப்ளீஸ் அம்மா ப்ளீஸ் அம்மா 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 விடுங்கம்மா.
நான் சொன்ன தேய்ப்பேன் அம்மானா உனக்கு. இங்க வா, இங்க வா.
அம்மா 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 விளையாட அம்மா என்ன விளையாட மாட்டேன்.
எனக்கு எனக்கு கபடி ஆடுறியோ நீ? ஆ என்ன கபடி? ஏய் எக்ஸாம் இல்ல உனக்கு? நீ செய்தது புள்ளையல்லோ, புள்ளையல்லோ செய்தது?
ஓமாம்மா படிக்கிறேன். ஓமாம்மா என்ன படிக்கிறேன் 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 அம்மா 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 ஆமா பா ஆமாம்மா பா பா பாருங்க ஆமாம்மா வீட்டை வாங்கம்மா சொல்கிறேன்.
ஆ புள்ளையல்லோ செய்தது? நீ செய்தது புள்ளையல்லோ? படிக்கிறியோ? என்ன படி? பன்னெண்டாம் பாய் பட சொல்லு, பன்னெண்டாம் பாய் பாட சொல்லு. நான் தேய்க்காம விடுறேன். கையை கட்டு பின்னுக்கு. பன்னெண்டாம் பாய் பாட சொல்லு.
ஆமாம்மா ஒரு அவங்க பார்த்து ஒன்று நிற்கிறாங்க.
இல்ல இல்ல என்ன அசிங்கமா இருக்கோ?
ஓம்மா அம்மா வாங்கம்மா.
ஐயோ துறைக்கு அசிங்கமா இருக்கோ.
அம்மா அம்மா பார்த்து ஒன்று நிற்கிறாங்கம்மா. வாங்க ஆமா வாங்கம்மா, வீட்டை வாங்கம்மா சொல்லி கேட்டுறேன்.
பொத்தடா வாய. பன்னெண்டாம் பாய் பாட சொல்லு, பன்னெண்டாம் பாய் பாட சொல்லு. சின்ராசு என்ன கெட்டவளாக்காத, என்ன வில்லியாக்காத.
வாங்கம்மா வாங்க. அம்மா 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 ஆமா வா ப்ளீஸ் ப்ளீஸ் அம்மா ப்ளீஸ் அம்மா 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 ப்ளீஸ் அம்மா ப்ளீஸ் அம்மா ஆமா ப்ளீஸ் அம்மா வீட்டை வாங்கம்மா.
பன்னெண்டாம் பாய் பாட சொல்லு, பன்னெண்டாம் பாய் பாட சொல்லு. பன்னெண்டாம் பாய்.
வீட்டை வீட்டை வாங்கம்மா.
நான் விடுறேன், நான் தேய்க்கல.
வீட்டை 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 வாங்க வீட்டை வாங்க வீட்டை அங்கே பார்க்குறாங்கம்மா.
ஐயோ நான் தேய்க்கல தம்பி.
ஆமாம்மா பார்க்குறேன்.
இங்க வாங்கோ.
ஆமாம்மா ஆமாம் ப்ளீஸ் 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 ஆமாம் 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 வீட்டை ஆமாம் ஆமாம் வீட்டை ஆமாம் வீட்டை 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 வாங்கம்மா.
பாத்தியன்னு சொன்னா நீ வந்து பன்னெண்டாம் பாய் பாட சொல்லு, நான் விட்டுறேன். உன் அம்மா தான் இங்க சொல்ல குஞ்சு நம்ம நான் தானே ஐயா. சொல்லு பன்னெண்டாம் பாய் பாட சொல்லு.
ஆமாம் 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 ப்ளீஸ் அம்மா ப்ளீஸ் ஆமாம்மா ஆமாம் ஆமாம் ஆமாம்
பன்னிரெண்டு பன்னெண்டு பன்னிரெண்டு சொல்லு.
ஆமாம் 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 வீட்டை வாங்கம்மா சொல்கிறேன்ம்மா. ஆமாம் ஆமாம் வீட்டை வாங்க. அங்கே பார்த்து பண்ணிக்கிறாங்கம்மா.
இந்த அவன் குமார் பார்த்து நீங்க நாளே பள்ளிக்கூடத்தை போய் கொப்பி அடிப்பான் அப்படியே சொல்லுவான்.
ஆமாம் வாங்க வாங்கம்மா
நீ தப்பி தப்பிக்கணும்னு சொன்னா அசிங்கப்படாத. வாய்ப்பாடு சொல்லு, எனக்கு சொல்லு, எனக்கு தனி
ஆமாம் வாங்க வாங்கம்மா வீட்டை வாங்கம்மா சொல்லி காட்டுறேன் வீட்டு.
வாய்ப்பாடு சொல்லு, சொல்லு. பன்னெண்டாம் சரி சொல்லு, சொல்லு, சொல்லு.
ஆமாம்மா சொல்கிறேன் ஆமாம்மா சொல்கிறேம்மா. அம்மா பன்னிரெண்டு பன்னெண்டு
பன்னிரெண்டு பன்னெண்டு.
பன்னிரெண்டு
ம் பன்னிரெண்டு அங்க
இருபத்தி நாலு. ஆமாம் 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 இருபத்தி நாலும்மா.
பன்னிரெண்டு இருபத்தி பன்னிரெண்டு இருபத்தி நாலா? ஆ சரி.
ஆமாம் ஆமாம் பன்னெண்டு முப்பத்தெட்டும்மா.
பன்னிமூன்று
ஆமாம்
முப்பத்தெட்டு. ஒரு உங்கூட பள்ளிக்கூடத்தை படி இந்த பள்ளிக்கூடம் படிக்க நீ ரெண்டு கடவுளை பன்னெண்டு மூணு முப்பத்தெட்டா பாத்தியோ? சொல்லு, பயப்பட சொல்லு.
ஆமாம் ஆமாம் சரிதானேம்மா?
உனக்கு பன்னெண்டாம் பாய்பாடு பாடம் இல்லை. சரி, உன்னை நான் நல்ல வேணான்னு நினைச்சானല്ലോ. ஆறாம் பாய்பாடு சொல்லு, ஆறாம் பாய்பாடு சொல்லு.
ஆமாம் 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 ஆ ஆறு ரெண்டு ஆறு
பன்னெண்டு நிப்பாட்டு, ஆற சொல்லு. ஓ அங்கால போய் பாரு சொல்ற. ஆறு ரெண்டு
ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு
ஆட்டு ரெண்டு எனக்கு தான் தெரியாது.
இருபது.
ஆறு ரெண்டு சொல்லு நீயா?
ஆறு ரெண்டு இருபது.
ஆறு ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு சொல்லு.
ஆறு ரெண்டு இருபது.
என்ன ஆறு ரெண்டு இருபது.
இருபது. ஆமாம்,
கையில ஆறு அடு, கையில ஆறு அடுறா, கையில கையில ஆறு அடுறா. என்ற கடவுளே, இந்த ஆறு எடுக்கிறது உனக்கு அறுபது மணத்தியாலும் சொல்லுதோடா.
கொடுத்துட்டேனம்மா. என்னம்மா இப்படி யோசிச்சாங்கம்மா?
ஆறோட ஆற கூட்டுறா.
அவன் பார்க்குறாங்கம்மா.
அவன் பார்க்கட்டும், கொன்னு கோட்டுவன்.
ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு.
பன்னெண்டு இல்ல? அப்ப முதல் எத்தனை சொன்ன நீ? எத்தனை சொன்ன நீ?
ஆமாம், அடிக்காங்க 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 அடிக்காங்க.
எத்தனை சொன்ன நீ முதல்? எத்தனை சொன்ன நீ? உங்களை நாங்க பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துல போய் படிக்குது ரெண்டு நாங்க நிம்மதியா வீடுகளுக்குள்ள இருந்தா நீங்க பாருங்க ஆறாம் பாய்பாடு. சரி, என்ன இன்னும் நான் கெட்டிக்காரன் நினைச்சடா அவசரப்பட்டு பன்னெண்டு கேட்டுட்டேன்டா. நான் என்ன சொல்ல செஞ்சிருக்கணும்? முன்ன முதலாம் பாய்பாட்டே கேட்டிருக்கணும். முதலாம் பாய்பாடு சொல்றான், சொல்றான் முதலாம் பாய்பாட்டை, முதலாம் பாய்பாடு சொல்லு.
வேணாம் வேணாம் வேணாம். ஓ ரெண்டு ஒன்று.
ஓ அங்க வந்து குந்து சொல்லு.
என்னென்ன அங்கே அவமானம் பார்க்குறாங்கண்ணே.
ஓ ரெண்டு ஒன்று. ஐயோ பரவாயில்ல, அவன் இன்னொரு இப்ப இன்னும் இப்ப போடு, இப்ப கொஞ்ச நேரத்தால விஷயாக்காக அவன்கிட்ட நீ சொல்லு, நீ சொல்லு.
வாங்கண்ணா வீ
அவர் இப்ப மாட்டுவார்.
வாங்கண்ணா வீட்டை வாங்கண்ணா வீட்டை வாங்கண்ணா சொல்கிறேன்.
ஐயோ இதுவும் வீடு தானே ஐயா, நானும் குழந்தையில தானே மாட்டி விடிந்த வீடு தான். நீ சொல்லு. ஆறு ரெண்டு ஆறு, சி ஓ ரெண்டு ஒன்று.
வாங்கம்மா. ஓ ரெண்டு ஒன்று, ஓ ரெண்டு மூன்று.
ஓ என்ற கடவுளே, எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துரும். என்ற கடவுளே, ஐயோ இவனுக்கு பால் பட்டு போட்டு விட படிக்க வைக்கிறேன்.
அடிக்காங்க அம்மா அடிக்காங்க.
நான் ஒரு அம்மாய் பால் கூட தெரியாது உனக்கு. நான் உன்னை என்ன கஷ்டம் உனக்கு கொப்பரிட்டு இன்றைக்கு கொப்பரிட்டு சொல்லி இன்றைக்கு உன்னை வீட்டை விட்டு கள்ளக்காட்டு என்ற பேர் கண்ணம்மா இல்ல உனக்கு.
ஆமா ஆமா.
உனக்கு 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 வாய் காட்டு, காட்டு, வாய் காட்டு, வாய் காட்டு, காட்டு, வாய் காட்டு, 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 காட்டு,
அம்மா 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 அம்மா
வீட்டை நட நாயே, நட நட வீட்டை கொப்பரிட்ட போ முதல்ல.
அடிக்க
இன்றைக்கு கொப்பரிட்ட சொல்லி உனக்கு நில்லு நில்லுடா நில்லுடா நில்லு நில்லு நில்லு
எரியுது. ஐயோ எரியுது. ஐயோ ஐயோ எரியுது. ஐயோ எரியுது. ஐயோ.
நட்ட வீட்டை வார. ஊருல முக்காவாசி இப்படித்தான் செஞ்சோன்னு தெரியுதுகள் சரியோ. இந்த குரூப் கிளாஸுக்கு போறேன், பர்சனல் கிளாஸுக்கு போறேன்னு சொல்லி இப்படி உங்களை உருட்ட வலிக்கிட்டா விட்டாதீங்க சரியோ. நீங்க உருண்டது காணும். இனி உங்களை உருட்டுக்குன்னு கேட்க கூடாது. பச்சை மிளகா பின்னுக்கு ஃபாலோ பண்ணி போங்க, எங்க போகுதுகள் என்று பார்த்து புட்டுச்சு வச்சு இந்த பச்சை மிளகா இருக்குல்ல, பச்சை மிளகா நான் தேய்ச்சேன் அத்த மாதிரி தேய்க்கணும். இப்ப பச்சை மிளகாய் இல்ல, இவருக்கு போன வச்சுக்கு இன்னும் இருக்கு. இப்படித்தான் ஊரை பெத்ததுகளை ஏமாத்தி எல்லாரையும் ஏமாத்தி கொண்டு ஆட்டுக்கொண்டு திரியுதுகள். இப்ப இட்டுக்கொண்டு அந்த நாய்க்கு வாங்க பாப்பா. நில்லு வாரம் நின்று உனக்கு கொப்பரட்டு சொல்லி இன்றைக்கு போ, உனக்கு பட்டே உச்சிக்கிறேன், தோல் உச்சிக்கிறேன் போறோம், வாரம் போறோம், வெட்டி ஆயிடுச்சு, வெட்டியா ரெட்டிது வச்சுது வாரம் போறோம் உனக்கு இன்றைக்கு.